அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய துவாக்கள் ஏன் இறைவன் புறத்தில் ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை? பிறரை ஏமாற்றுபவர்கள் பற்றிய அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். அளவு எடையில் மோசம் செய்பவர்களுக்கு கேடுதான். அல் குர்ஆன் சூரா 83 வசனம் 1. நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அருள்மொழி: உங்களில் ஒருவர் வணிகம் செய்து கொண்டிருக்கும் போது மற்றவர் குறுக்கிட்டு வணிகம் செய்யலாகாது. மேலும் விற்பனை பொருட்கள் சந்தைக்கு கொண்டு வந்து இறக்கப்படுவதற்கு முன் இடையிலேயே வாங்காதீர்கள் என ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் 2165ஆம் ஹதீஸ். நபித்தோழர் மாக்கில் பின் யசார் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இறப்பதற்கு முன் நோய்வாய்ப்பட்டிருந்தபோது அன்னாரை சந்தித்து நலம் விசாரிப்பதற்காக அன்றைய பஸ்ரா நகர ஆட்சியாளர் உபைதுல்லா பின் ஜியாத் சென்றார். அவரிடம் ஹதரத் மாக்கில் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், நான் அல்லாஹுவின் தூதர் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடமிருந்து கேட்ட செய்தி ஒன்றை உமக்கு அறிவிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், ஓர் அடியானுக்கு குடிமக்களின் பொறுப்பை அல்லாஹ் வழங்கியிருக்க அவன் அவர்களது நலனை காக்க தவறினால் சொர்க்கத்தின் வாடையை கூட அவன் பெறமாட்டான் என்று நான் கேட்டேன் என கூறினார்கள். அறிவிப்பாளர் ஹதரத் மாக்கில் பின் யசார் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் 7150ஆம் ஹதீஸ். நல்லோர்களின் நற்சொற்கள். நஜ்ஜு செய்யக்கூடிய ஒருவன் வட்டி உண்ணக்கூடிய அதே சமயம் நம்பிக்கை துரோகம் மிக்கவன் ஆவான் என்று ஹஸ்ரத் இப்னு அபி அவுஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறினார்கள். ஆதாரம் நூல் ஃபதஹ் பக்கம் 4262. இத்தகைய பண்புகள் நம் துவா கபூல் ஆகுவதை தடுத்துவிடும்.